முருகனுக்காக வணக்கம். vazhikatta mayilundu வினை தீர்க்க வேலுண்டு என்னை காக்க நீயுண்டு முருகா, என்னை காக்க நீயுண்டு முருகா. ஓராறு முகமுண்டு ஈராறு கரமுண்டு ஒயிலாடும் காலிரண்டு முருகா, ஒளி சிந்தும் வேல் ஒன்று முருகா. vazhikatta mayilundu வினை தீர்க்க வேலுண்டு என்னை காக்க நீயுண்டு முருகா, என்னை காக்க நீயுண்டு முருகா. செந்தூரில் கடல் உண்டு சேவலின் கொடி உண்டு சிலையினுள் நிலை உண்டு முருகா, செந்தமிழ் கலை உண்டு முருகா. நல்லார்க்கும் அருள் உண்டு பொல்லார்க்கும் அருள் உண்டு கல்லார்க்கும் அருள் உண்டு முருகா, எல்லோர்க்கும் அருள் உண்டு முருகா. vazhikatta mayilundu வினை தீர்க்க வேலுண்டு என்னை காக்க நீயுண்டு முருகா, என்னை காக்க நீயுண்டு முருகா. தென்பழனி மலை உண்டு தேன் போலும் தமிழ் உண்டு நான் பாட நீ உண்டு முருகா, நான் பாட நீ உண்டு முருகா. vazhikatta mayilundu வினை தீர்க்க வேலுண்டு என்னை காக்க நீயுண்டு முருகா, என்னை காக்க நீயுண்டு முருகா.